எல்லோருக்கும் வணக்கம். பொங்கல் வேண்டும் பொங்கல் வேண்டும்ன்ட்டு எதுக்கு டைட்டில் வச்சுருக்கேன்னா, எங்கள் வீட்டு பக்கத்தில் ஸ்டே பண்ணியிருந்த ரெண்டு மலையாளிஸ் வந்து தூரமாக வேறு வீட்டுக்கு போயிட்டாங்க. அவங்க பொங்கல் அன்னைக்கு நைட்டு ஃபோன் பண்ணி, எங்களுக்கு எல்லா வருஷம் பொங்கல் கிடைக்கும், இந்த வருஷம் பொங்கல் கிடைக்கலையே அப்படின்னாங்க. பொங்கல் தானே, நாளைக்கே உங்களுக்கு பொங்கல் கொண்டு வந்துடலாம், எங்களுக்கு மூணு நாளுமே பொங்கல் தான் அப்படின்ட்டு நான் மாட்டு பொங்கல் அன்னைக்கு காலையில் வந்து வெண்பொங்கல், சக்கரை பொங்கல், சாம்பார் எல்லாமே செய்ய தொடங்கிட்டேன். சாம்பாருக்கு பதினோரு வகை காயை இதில் வெட்டி போட்டு வச்சுருந்தேன். மொச்சை பயிருக்குன்ட்டு அவரைக்காய் உள்ளாடி இருக்கிற அந்த சீடை எடுத்து போட்டு அதையும் மொச்சை பயிர் மாதிரியே போட்டுட்டேன். நான் புளி உப்பு எல்லாம் போட்டு அந்த காய் எல்லாமே வேக வச்சுட்டு பருப்பையும் தனியாக குக்கரில் வேக வச்சு வச்சுருந்தேன் நான். இது நல்லா வெந்ததுக்கப்புறம் பருப்பை நல்லா கடைஞ்சிட்டு அதில் சாம்பார் பொடியும் மல்லி பொடியும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தேன் நான். காய் நல்லா வெந்ததுக்கப்புறம் அந்த மிக்ஸ் பண்ணதையும் இதில் போட்டு இதை கொதிக்க வச்சுட்டேன். பொங்கல் வந்து வெண்பொங்கல், சக்கரை பொங்கல் ரெண்டுக்குமே ஒரு பெரிய குக்கரில் மொத்தமாகவே வேக வச்சுட்டேன். முந்தின நாள் தனித்தனியாட்டு மூணு பாத்திரத்தில் வெண்பொங்கல், சக்கரை பொங்கல் எல்லாமே பண்ணேன்னா இன்றைக்கி மொத்தமாகவே வேக வச்சுட்டு வெண்பொங்கல் பண்ணுறதுக்குன்ட்டு நெய் போட்டு மிளகு, ஜீரகம், இஞ்சி, கேஷ்யூநட், கருவேப்பிலை எல்லாமே போட்டுட்டு அதில் அந்த பாதி பொங்கினதை இதில் எடுத்து போட்டு உப்பும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வெண்பொங்கல் ரெடி பண்ணியாச்சுது. இது இந்த பதத்தில் இருக்கும் போது நமக்கு சாப்பிடும் போது கரெக்டாக இருக்கும். சாம்பாரும் நல்லா கொதிச்சிட்டுது. இதில் இனி தாளித்து விட வேண்டியதான். கடுகு, வத்தலெல்லாம் கருவேப்பிலை போட்டு தாளித்து விட வேண்டியதான். சர்க்கரை தனியாக நான் வந்து தண்ணி போட்டு காய்ச்சி வச்சுருந்தேன்னா அதையும் இதில் வடித்து போட்டுட்டு இதையும் கொஞ்சமாட்டு கொதிக்க வச்சுருந்தேன்னா தாளித்து விடறதுக்கு நெய் போட்டு கேஷ்யூநட், கிஸ்மிஸ் எல்லாம் போட்டு சர்க்கரை பொங்கலையும் தாளித்து போட்டாச்சு. சாம்பாரும் தாளித்து விட்டாச்சுது. சர்க்கரை பொங்கல் வந்து இந்த பதத்தில் இருந்தால் தான் நம்ம சாப்பிடும் போது கரெக்டாக இருக்கும், இல்லைன்னா கட்டி மாதிரி ஆயிரும். இப்படி வெண்பொங்கல், சக்கரை பொங்கல், சாம்பார் எல்லாமே ரெடி பண்ணியாச்சுது. என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் வந்து என்கிட்ட ஃபோன் பண்ணி என்கிட்ட கேட்டது எனக்கு ரொம்ப சந்தோஷமாட்டு இருந்துச்சுது. நம்ம ட்ரெடிஷ்னல் ஃபெஸ்டிவல் பொங்கலை வந்து அவங்க உரிமையாட்டு ஞாபகம் வச்சு என்கிட்ட வந்து எங்களுக்கு பொங்கல் எங்களுக்கு எல்லா வருஷமும் தருவீங்க, இந்த வருஷம் தரலேன்னு அவங்க கேட்டது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அவங்களுக்கு இந்த மாதிரி வெண்பொங்கல், சக்கரை பொங்கல், சாம்பார் எல்லாமே பாக்ஸ் போட்டு அவங்களுக்கும் கொண்டு போய் கொடுத்தாச்சுது. எனக்கு பசங்களுக்குமே இந்த பொங்கல்லாம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அவங்க மத்தியானத்துக்கும் எங்களுக்கு இதுவே போதும் அப்படின்ட்டாங்க. நம்ம அந்த ட்ரெடிஷ்னல் ஃபுட்டை பசங்களும் விரும்பி சாப்பிடும் போது எனக்கும் ரொம்ப சந்தோஷமாட்டு இருந்துச்சுது. நம்ம வெண்பொங்கல் எப்போவுமே செய்வோம். சக்கரை பொங்கல் ஏதாவது பண்டிகை வந்தால் மட்டும்தான் பண்ணுறது. மாட்டு பொங்கல் வந்து மாடு இருக்கிறவங்க வந்து வீட்டில் வச்சு பண்ணுவாங்க. மாடு இல்லாதவங்க நந்தி இருக்கக்கூடிய கோயிலுக்கு போவாங்க அப்படின்னும் என்னோடய ஃப்ரெண்டு தஞ்சாவூர்லேருந்து சொன்னாங்க. அவங்க மாட்டு பொங்கல் அன்னைக்கு தஞ்சாவூர் பெரிய கோயிலில் நடந்த இந்த நந்திக்கு நடந்த பூஜை எல்லாமே எனக்கு வீடியோ எடுத்து அனுப்பியிருந்தாங்க. எனக்கு அது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. எனக்கு இவங்க வந்து நிறைய வீடியோஸ் வந்து எங்கேயாச்சும் போனாங்கன்னா எனக்கு யூடியூப்பில் போடக்குன்னே எனக்கு அனுப்பி தருவாங்க. தஞ்சாவூர் எங்கேயாவது போனாங்கன்னா எனக்கு அது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது இருந்துச்சுது.
தஸ்மை ब्रह्मण ब्रह्माय आयुष्कीर्तिं प्रजां ददुः।
அனு சமையலறை சிஸ்டர் வந்து பொங்கலுக்கு அடுத்த நாள் மாட்டு பொங்கல் அன்னைக்கு அவங்க கணு பொங்கல்னு ஒன்று கொண்டாடுவாங்களாம். அதை எப்படின்னும் அவங்க வந்து லாஸ்ட் இயர் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. எனக்கு அவங்க சொன்னது அந்த ட்ரெடிஷ்னல் இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதுவும் உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சுக்கிடலாம் அப்படின்னு சொல்கிறதுக்காக நான் அதையுமே நான் இங்கே ஷேர் பண்ணியிருந்தேன். அதை எப்படின்னு கேட்டு பாருங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் மாட்டுப்பொங்கல் மற்றும் காணும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். எங்களுக்கு வருஷா வருஷம் பொங்கலுக்கு அடுத்த நாள் கணுப்பிடி. கணுப்பிடி அன்னைக்கு நாங்கள் சக்கரை பொங்கல், மஞ்சள் சாதம், சிவப்பு சாதம், தயிர் சாதம், அப்புறம் வாழைப்பழம் எல்லாம் வச்சு படைப்போம். இந்த பண்டிகை நம்ம கூட பிறந்தவங்க ஆயுள் ஆரோக்கியத்தோட நல்லா இருக்கணுங்கிறதுக்காக வேண்டிக்கிட்டு பண்ணுறது. அன்னைக்கு காத்தாலேயே சீக்கிரமாக எழுந்து மஞ்சள் இலையில வைக்கும் போது காக்கா பிடி வச்சேன், கணுப்பிடி வச்சேன், காக்காக்கும் குருவிக்கும் கல்யாணமா, காக்கா கூட்டம் கலைஞ்சாலும் நம்ம கூட்டம் கலையாமல் இருக்கணும்னு வேண்டிகிட்டே செய்வோம். எந்த வருஷமும் எனக்கு காக்கா வரவே வராது, புறா தான் வந்து சாப்பிட்டு போகும். இந்த வருஷம் காக்கா வந்து அழகாக சாப்பிட்டு எங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணிச்சு. அது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது.
காக்கா கூட்டம் கலைஞ்சாலும் நம்ம கூட்டம் கலையக்கூடாது அப்படின்னு அவங்க சொன்னது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. கடவுள் எப்போதும் எப்போதுமே வந்து நமக்கு ரிலேட்டிவ்ஸோ ஃப்ரெண்ட்ஸோ யாருமே கலையாமல் எப்பொழுதும் நம்மளை வந்து பாதுகாத்து நடத்தணும் அப்படின்ட்டு நம்ம எப்போவுமே கடவுள்கிட்ட நம்ம ப்ரேயர் பண்ணிக்கிடலாம். எங்கள் ஊர் பக்கத்தில் வந்து மாட்டு பொங்கல் அன்னைக்கு மாட்டு வண்டி போட்டியெல்லாம் நடக்கும். ஜல்லிக்கட்டெல்லாம் இருக்கிற மாதிரி தான். இந்த மாதிரி ட்ரெடிஷ்னல் இல்லை இது எல்லாமே நம்ம பசங்களுக்கும் நம்ம அடுத்த ஜென்ரேஷனுக்கும் நம்ம வந்து சொல்லிக் கொடுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.